தார்காபுரம் நாட்டைத்தான் ஏ தர்க்கராஜ ஆண்டுவார். ஏ ஆண்டு வரும் நாளையே அந்த தர்க்கராஜன் தார்காவல்லி குழந்தை இல்ல கவலை கொண்டு அவர்கள் பிள்ளை வர வேணும் என்று பிள்ளை வர வேணும் என்று பெருந்தவது செய்துவார். ஆமா, குழந்தை வரம் வேணும் என்று அவர்கள் கொடி தபசு செய்துவாரார் என்று ஆண்டவன் தான் சொன்ன போதே அங்கே அம்மை சக்தி அவள் யாது சொல்வார்?
சொன்ன போதே
அம்மா பார்வதி, அது யார் தெரியுமா?
என்ன யாரு?
தார்காபுரம் நாட்டை ஆண்டு வருகிறான் தர்க்கராஜன்.
அம்மா
அந்த தர்க்கராஜன் தார்காவல்லி ஆண்டு வரும் நாளையோ
ஆமோ
பிள்ளை இல்லா கவலை கொண்டு பெருங்கவலை கொண்டு பிள்ளை வர வேணும் என்று பன்னெண்டு வருஷமா தவம் இருக்கேங்க அம்மா என்று சிவபெருமான் சொன்ன போது, ஆண்டா பகவானே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமில்லை ஐயா.
ஆமையா சரி ஆமாம்மா ஆமோ ஆமையா
உங்களை எண்ணி பன்னெண்டு வருஷமா தவம் இருக்காங்களே, அவருக்கு ஒரு பிள்ளை வரம் கொடுத்தானே சுவாமி, நீங்க குறைஞ்சா போறீங்க என்று சொன்னால் பார்வதா தேவியானவள்.
சரி குறைஞ்சா போறீங்க. அம்மா சரி என்ன என்னம்மா?
நான் பார்த்தார் சிவபெருமான், ஏ பார்வதி, அந்த தர்க்கராஜனுக்கும் தர்காவலிக்கும் பிள்ளை வரம் கொடுக்கின்ற பார்வதி, அவர்கள் ஈரேழு ஜென்மத்துக்கு ஏந்த குழந்தை கிடையாது.
ஆமாம்மா. ஆ பிள்ளை வரமே கிடையாது.
அந்த தர்க்கராஜன் தர்காவலி ஜாதகப்படி ஈரேழு ஜென்மத்துக்கு ஏந்தும் குழந்தை கிடையாதம்மா
சரி ஆமோ
என்று சிவபெருமான் சொல்ல, ஏன் தெரியுமா?
ஆமையா என்ன?
முன் பிறந்த பிறப்புல இந்த தர்க்கராஜனும் ஒரு மலை வேடனா பிறந்திருக்கான்.
ஆமையா ஆமா
மலை வேடனாக பிறந்து அந்த காடு வனத்திலே வந்து வேட்டையாட வருகிறான்.
ஆமையா சரி
அப்படி வேட்டையாட வரும் பொழுது ஒரு சுனையில நீரிருந்து வந்த ஐந்தாறு சினமான்களை அம்பு எழுதி கொண்டிருக்கான்.
ஆமா ஒரு வானம் போட்டு கொண்டிருக்கிறான்.
அவன் சினைமான கொன்றதால சிசு பிறக்க சட்டம் இல்லை, கலைமான கொன்றதால கை குழந்தை பிறக்க சட்டம் இல்லை பார்வதி என்று சிவபெருமான் சொல்ல நான் பார்த்தாள் பார்வதிதேவி.
ஆமையா ஆமா சுவாமி. ஆமா என்ன என்ன ஓ பகவானே,
ஆண்டா பகவானே, சரி, இந்த தர்க்கராஜன் தான் பாவத்தை செய்தான், இந்த தார்காவல்லி என்ன பாவம் செய்தான்?
சரி அவன் என்ன பாவம் செஞ்சான்?
அவளும் உங்களை எண்ணி பன்னெண்டு வருஷமா தவம் இருக்காள.
அவளும் பருவடைகிறாள.
ஆமா, அவளுக்காவது ஒரு பிள்ளை கொடுத்தான் சுவாமி என்று சொல்லி தர்க்கராஜன் தார்காவல்லிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள் பார்வதா தேவியானவள்.
ஆ ஆ கொடுக்கலாம் இல்லையா? சரி ஆமா ஆமோ
அப்பந்தான் பார்த்தான் தர்க்கராஜன் பார்த்து சொல்கிறார் சிவபெருமான், எம்மா பார்வதி, ஈரேழு ஜென்மத்துக்கு ஏன் குழந்தை கொடுக்க முடியாது சொல்றேனே, மீண்டும் குழந்தை வரம் கொடுக்க சொல்லிய பார்வதி, குழந்தை வரம் என்னால கொடுக்க முடியாது என்று சொன்ன பார்வதி கோபம் பொறுக்க முடியல.
என்ன என்ன ஏ பார்வதி, ஆ சொல்லுறேன் பகவானே. ஆமையா. சரி. ஆமா.
பகவானே, நான் சொல்வதை கேளுங்க ஐயா, இந்த தர்க்கராஜன் தர்காவரின் கட்டாயம் குழந்தை வரம் கொடுக்கணும்.
ஓ என்ன என்ன எப்படி அம்மா, இல்லைன்னா ஒரு அடி நவர மாட்டேன், சிவனே இதுல இருந்துருவான்.
குழந்தை வரம் கொடுத்தா தான் இந்த இடத்தை விட்டு ஒரு அடி நகருவேன், இல்லைன்னா ஒரு நகரவும் மாட்டேன், உங்களோடு நான் கைலாசம் வரவும் மாட்டேன் என்று சிவபெருமான் இடத்துல பார்வதி சொல்ல பகவானுக்கு கோபம் சொல்ல முடியல.
எப்படி? ஆமையா. சரி.
ஏ பார்வதி, பிள்ளை வரம் கொடுத்து சொல்லிய பார்வதி, நீ போய் பிள்ளையா பிறந்தார்,
என்ன என்ன? ஆமா. எப்படி?
நீ போய் பிள்ளையா பிற என்று சொல்ல பார்த்தார் சிவபெருமான் சொல்ல பார்வதி பார்க்கிறார்.
ஆமையா. சரி. ஆமா.
என் ஆண்டவ பகவானே, ஐயா பாவம் செய்த மன்னனுக்கு, ஐயா பாவம் செய்த மன்னனுக்கு நானும் பாலகியா பிறக்கலாம் பிறக்கலாமோ?
பகவானே.
ஏ ஆண்டவனே பகவான், நாம் பாவம் செய்த மன்னனுக்கு வயத்தில் பாலகியா பிறக்கலாம். இது ஒளி நல்ல விதிப்படி ஏ உடையாளி சொல்பட இதுக்கு ஏட்டியில இடமிரு. ஏ ஈஸ்வரனே பகவான், ஏ பகவானே, நான் போய் பிள்ளையா பிறக்கும் சொல்றேன் சுவாமி, நான் பிள்ளையாக பிறப்பதற்கு ஏட்டில இடம் இருக்குதா சுவாமி?
ஆமா. ஆமா. ஆமா.
இது ஊழின் விதிப்படியோ உடையாளி சொல்படையோ என்று சிவபெருமானிடத்திலே பார்வதி சொல்ல, பகவானே, அவளுக்கு பிள்ளை வரம் கொடுக்க சொன்னா என்ன போய் பிள்ளையா பிறக்க சொல்றீங்களே, நான் பாவம் செய்த மண் மன்னனுக்கு வயிற்றுல பாலையா பிறக்கலாமா?
ஆமா. ஆமையா. சரி. என்ன? ஆமா. பிறக்கலாமா?
நான் பார்வதிதேவி பிள்ளையா பிறக்க ஏற்ற இடம் இருக்கா சுவாமின்னா?
சரி.
பார்த்தா சிவபெருமான், ஏ அம்மா அம்மா பார்வதி, ஏ முன்பு ஒரு காலத்தே இந்த ஆண்டவன் தான் பகவான், நீ பரிசோதிக்கு வேலை ஆண்டவன் தான் சிவபெருமான், நீ பகவானை தாம்பேன், நீ முப்பிறவி எடுக்கணும் என்று சாபம் அது கொடுத்தேனா.
ஆமா.
உன் முதலாவது பிறவி ஏ மையான பேச்சியால் நீ மகிமையோடு பிறப்பயாம். உத்திரகோண்ட மையான நீ பிணமு நல்ல சோறுமாய் பிணமு நல்ல சோறுமாய் என்ன விசைந்து தானே உண்மையா? ஆமா, இரண்டாவது பிறவி ஏ நாகலோகப்பட்டனர். அந்த நாகராஜ நாகக்கன் அந்த இரண்டு நல்ல பேர்களே ஏ அட்டகாளி எட்டு பேர் நீ அகிலத்தில பிறப்பையா உன் மூன்றாவது சபத்தேல ஏ தர்கனுக்கு தலைமகளா எம்மதனி பார்வதியா நீ பிறப்பாய் அம்மா. தலை மகள நீ தர்க்கனுக்கு மகளா ஏ தாட்சாயினி நீயும் பிறக்கணுமே. எம்ம தர்க்கனோட கோட்டையது எம்மா ஒன்னார அழியணுமே என்று ஆண்டவனார் சொன்ன போதே எப்பா சொன்ன போதே இந்த ஆதிசக்தி அவள் சொன்ன போதே ஏ அம்மா அம்மா பார்வதியே தக்கனுக்கு தலைமகளா தாட்சாயினி பார்வதியா தரணியில பிறக்கணுமே. தக்கனோட கோட்டையது தக்கனோட கோட்டையது எம்மா ஒன்னால இப்ப என்று சொல்லி சிவபெரும் பார்வதா தேவியிடம் சொன்னதொரு வேளையில் அம்மா பார்வதி நீ பகவானை பிரிந்து முப்பிறவி எடுக்கணும்.
என்ன?
உன் முதலாவது பிறவியில மையான கரையில மையான பேச்சியா கொண்டு இருக்கணும்.
ஆமாம்மா ஆமாம்மா
பிணமும் சோறும் பிசைந்து உண்ணணும் அம்மா.
ஆமாம்மா சரி.
உன் இரண்டாவது பிறவியில அந்த நாகமுடிராஜனுக்கும் நாகக்கன்னிவன் முடியாளுக்கும் அட்டகாளி எட்டு பேராக நீ பிறந்து இந்த அகில உலகத்தை ஆள வேண்டும் பார்வதி.
ஆமா ஆமாம்மா ஆமோ.
இப்ப நடக்கிறது மூன்றாவது காலம். இந்த மூன்றாவது காலத்தில தாரகாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய தக்கமுடிராஜனுக்கும் தாரகாவல்லிக்கும் மகளாக நீ பிறக்கணும் அம்மா.
சரி. ஆமா ஆமாம்மா ஆமோ.
தர்க்கனுடைய கோட்டை ஒன்னாலேயே அழியணும் என்று சிவபெருமான் சொல்லக்கூடிய வேளையில் நமக்கு பரிசளித்த செல்வ சீமான் யார் அந்த பகவானே, இந்த நாகமுடிராஜனுக்கும் இந்த பிள்ளையாருக்கும் சொல்றது சுவாமி, இந்த தர்க்கராஜனுக்கும் தர்காவல்லிக்கும் நான் பிள்ளையா பிறந்தேனானா உங்களை வந்து நான் சேர்வது எப்போ ஐயா, உங்களுக்கு பணிவிடை செய்யப்படுறது எப்போ என்று சொன்ன போது என் அம்மா பார்வதி, நீ முன்பு செய்த பாவத்தின் காரணமாக பகவானை விருந்து முப்பிறவி எடுத்தாலும் நீ தாட்சாயினி பார்வதியாக பிறக்கக்கூடிய வேளையில் உனக்கு பருவ வயது அடையும் பொழுது ஆண்டவனாகிய சிவபெருமான் உன்னை மனமுடிக்க வருவேன் அம்மா
ஆமாம்மா ஆமையா. ஆமோ. என்ன பவானி ஆ ஆமா சரி ஆமா எப்போ எப்போ? ஆமா என் பார்வதி ஆமா ஆமா ஆமோ ஆமாம்மா ஆமோ
என்று சிவபெருமான் சொல்ல பார்வதிதேவி ஆட்டும் என்று சம்மதிக்க, சுவாமி நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா பாவம் செய்த மன்னனுக்கு நான் வயிற்றுல பிள்ளையா பிறக்க மாட்டேன்.
ஆமையா ஆமோ என்ன? ஆமா சரி மாட்டேன்.
பார்த்தா சிவபெருமான், என் பார்வதி, நீ பாவம் செய்த மன்னனுக்கு வயிற்றில் பிள்ளையாக பிறக்க வேண்டாம், நான் சொல்வதை கேளு பார்வதி.
ஆமா ஏம்மா ஆமாம்மா ஆமோ
எம்மத்தப்ப நல்ல குளமதி, எம்மதப்ப நல்ல குளமதி, அந்த செந்தாமர பூவதி பூவதி ஐயா தப்ப நல்ல குளமதி, ஏ செந்தாமர பூவதி, நீ பாலகிய பறக்கணும் என்று சிவபெருமான் சொன்னவோ அந்த ஆதிசக்தி பார்வதி ஏ ஆட்டும் என்று சம்மதி. அப்பந்தார்கா வள்ளி வெண்கோடி அந்த கணவனான தற்கராய் அவருக்கு பணிபடைகள் செய்வதற்கு அவர் தெப்ப நல்ல குளமதிலே தெப்ப நல்ல குளமதி அவ தீர்த்தம் எடுக்க வாரா. தெப்ப நல்ல குளமதியே ஏ தாருகா வல்லிய அவ தீர்த்தம் எடுக்க வாரவோ. ஏ செந்தாமர பூவதியே ஏ ஆதிசக்தி பார்வதியா எப்ப பிள்ளையாக பிறந்திருக்கா ஐயா பிறந்திருக்கா அந்த ஆதிசக்தியான பார்வதியா ஏ பிறந்திருக்கா.
செந்தாமர குளமதியில அந்த செந்தாமர பூவதியில ஐயா ஆதிசக்தியான பார்வதியா அவ பிள்ளையாக பிறந்திருக்கா. எப்பா கூவா கூவா என்று சொல்லி, ஆமா என்று சொல்லி அவ குரலோ.